யாருடைய பாவமோ எவருடைய சொல் பிழையோ மன்னா, ஒரு பாவம் செய்யலையே, நாமளுக்கு ஒரு குழந்தை இல்லை என்று ஆவை அடித்தேனா, நான் அறக்கொடுமை செய்தேனா மன்னா?
மன்னவா என்று மன்னவ
பட்டத நெல்லில நான் பதரை எள்ளி கலந்தேனா?
கலந்தேனா?
இல்லை ஓட்ட நாளி மரக்கால் கொண்டு யாருக்கும் நான் போட்ட அந்த தோசை உண்டா?
தோஷம் உண்ட
வைத்தாரடை களத்தை நான் வயிறேறிய செய்தேனா மன்னா?
என் மன்னவா.
அப்படின்னா என்ன?
என்ன என்ன அர்த்தம்? அதாவது வைத்தாருடைய அடைக்கலம்னு சொன்ன மாமியாருக்கு தெரியாம மருமவ நம்ம குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துடும்.
ஆ என்ன செய்வா?
ஒரு நாளைக்கு சண்டை வந்துச்சுன்னு சொன்னா
ஆமா அப்படின்னா
ஏன் அப்படின்னு அந்த காலம் மாமியார் கொடுமையே பெருங்கொடுமையா இருந்திருக்கு.
ஆமா இருக்குல்ல, இப்போ இருக்கு.
இப்ப இந்த சட்டம் வந்ததுக்கு பிறகுதானே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
அப்படி இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது.
அப்படி இருந்து சில வீடுகள்ல இருக்கத்தான் செய்து கண்ணுக்கு தெரியாம.
ஆமா, மருமவ சொல்லுவா, இந்த கிழடி என்னைக்கு தான் போய் சேர போதும், அப்பந்தான் நம்ம நிம்மதியா இருக்கலாம்.
என்ன சொல்லுவா? பிறகு என்ன வருத்தம் வரா, என் புருஷன்கிட்ட சிரிச்சு பேச விட மாட்டேக்கா.
அதுதானே.
லேசா சிரிச்சோம்னா மூச்சை பார்த்து முறைக்கா.
ஆமா, ஒரு பார்சலை வாங்கிட்டு வர விட மாட்டோம்க்கா.
இவ வயசுல எப்படி சிரிச்சு வாங்கி இருந்திருப்பா? விட மாட்டேக்கா.
ஆமா, அங்க இருந்துக்கிட்டியால
காய்ச்சல் அடிச்சுன்னா வண்டியில பைக்கில் போட மாட்டேக்கா.
போக விட மாட்டோம்க்கா.
அவளை போய் நீ என்ன ஒன்னா கூட்டிட்டு போறது, நீ மாத்திரை வாங்கி கொண்டு கொடு அப்படிங்க.
சரி. ஆமா
பொண்டாட்டியே பிற புருஷன் கூட்டிக்கிட்டு போகாம வேற யாரையா கூட்டு போகணும்?
வாழக்கூடிய வயசுல அப்புறம் அவங்க சந்தோஷமா இருக்காம நம்ம மாதிரி கிழட்டு பேர் ஆன பிறகு சந்தோஷமா இருக்க முடியும்?
ஆமா, இருக்க முடியாது.
இது இந்த மாமியாருக்கு தெரியணும்.
என்ன செய்யணும்?
ஆ
ஆமா செய்யணும். சரிதான்.
சரி.
அப்படி பைத்தாருடைய அடைக்கலம் சொன்னா ஒரு 5 ரூபாயும் 10 ரூபாயும் சேர்த்து பக்கத்து வீட்டு அக்காட்ட கொண்டு கொடுத்துருப்பா.
ஆமா சொன்னா சேர்த்து சரி
ஒரு 10 300 ரூபாய் சேர்ந்துடும்.
சேர்ந்துரும்.
சேர்ந்த உடனே ஏற்கனவே
ஆமா ஆ
சண்டை போட்ட அன்னைக்கு யாருக்கிட்டையும் சொல்லாம ஊருக்கு புறப்பட்டு போகணும்னு 10 ரூபாய் 20 ரூபாய் சேர்த்து பக்கத்து வீட்டுக்காரி கையில கொடுத்தான்னா, கொடுத்து என்னைக்கு ஒரு நாள் சண்டை வருதுன்னு வைங்க, அப்ப போய் கேப்பா, ஏக்கா அந்த மாதிரி என் மாமியாளுக்கு எனக்கும் சண்டை, என் வீட்டுக்காரு வந்தான்னு சொன்னா என்னை வீட்டை விட்டு வெளியே போன்றுவாரு, அவன் வந்து சொல்லுவதற்கு முன்னால நானே இந்த வீட்டை விட்டு புறப்பட்டு என் அப்பா வீட்டுக்கு போக போறேன், அதனால நான் அன்னைக்கு கொடுத்தேன் பாரு 10 ரூபா காசு, அது எவ்வளவு சேர்ந்திருக்கும் நீ எடுத்துட்டு வா, நான் ஊருக்கு போக போறேன் அப்படிம்பா.
போகணும்னு. ஆமா சரி. ஆமையா, என்ன அது பாட்டுக்கு நடக்கு. ஆமா, 1க்கு 2 சொல்லிடுவா. அப்படியா? ஆமா, உனக்கு என்ன பைத்தியம் கத்தியம் பிடிச்சிருக்கா?
அப்படின்னு இவ கேப்பா பாருங்க.
ஆமையா, என்ன சொல்லுவ?
அவ சொல்லுவா, ஏட்டி நீ என்னைக்கு எனக்கு 10 ரூபா தந்த, உன் துட்டை நான் என்னைக்கு வாங்கினேன், உன் துட்டை நானா சேர்த்து வச்சேன், நீ சரியா வரல என்கிட்ட ஏமாத்திக்கிட்டு இருந்த, உன் மாமியார்கிட்ட போய் நான் சொல்லிடுவேன் அப்படிம்பா.
ஏட்டி என்னைக்கு தந்த வாங்கின? ஆமா ஆமா, 1க்கு 2 இழுத்து விட்டுருவேன்.
அவ துட்டை கொடுத்துருப்பா, இவ துட்டை கொடுக்கலன்னு இவ ஏமாத்துவா.
ஆமா, ஏமாத்துவ.
அததான் நான் வைத்தார் அடைக்கலத்தை வயிறெறிய செய்தேனா அண்ணா, நான் தாயில்லா பிள்ளைய தலையில் எட்டி அடித்தேனா, மாதா இல்லா மதலையை நான் மண்டையில் கொட்டிவிட்டேனா அண்ணா, என்ன பாவம் நாம செய்தோம், இதுவரைக்கும் பிள்ளை இல்லை, எங்கனவா ராஜா அண்ணா, வாசலில ஒரு மரம் கன்னிக்கா காய்க்குமா, கன்னிக்கா
மன்னவ அடித்தேனா? மன்னவ செய்தோ மன்னா ரம்மா சுமாரோ ஐயா
கன்னிக்கா காயாமல் மாவடியில இருந்தாழ்வார். சாமி முச்சத்தில ஒரு மரம் முத்து ஒத்த காய்க்குமா முத்து ஒத்த காயா குளத்தில இருந்தால் கொல்லையில ஒரு மரம் கொல கொலைய காய்க்குமா கொலைய காயாமல் கொலைய காயா அண்ணா குளத்தாரு கொண்டாழ்வார். மன்னா சாலையில ஒரு மரமா ஆவி சாதி காய்க்குமா அண்ணா சாதி காயா சனத்தில இருந்தால்வான் சாதி காய்ப்பதும் சனத்தோடு சேர்வதும் சாவடிச்சு போட்ட முத்து சரஞ்சரமா காய்க்குமா சரஞ்சரமா காயாமல் சரஞ்சரமா காயா அண்ணா சாதி இருந்தால்வான். மன்னா இஞ்சி வச்ச பிஞ்சிரன் ஒரு போட்ட காய் இந்திரனர் உடம்பிரன் இருக்கு என்று பேருங்க.
பிறந்து
மஞ்சள் வச்ச பிஞ்சிரன் மஞ்சள் வச்ச பிஞ்சிரங்கோ மலர் போட்ட காய் காய்க்கும் மந்திரி உடம்பிரண்டு மந்திரி உடம்பிரண்டு அழகு என்ன காரந்தேடி வீணாக கண்ணீரா உங்க வீணாக கண்ணீர் ஒரு பாவம் செய்யலையா இதுவரைக்கும் குழந்தை இல்ல.
குழந்தை இல்லை.
நடையா?
தாத்தா உன் தம்பி இங்கே வந்திருக்கான்.
தம்பி, யார் தம்பி?
உன் தம்பி பிறகு
என் தம்பியா? ஏ கூறுகட்ட போயில.
கருப்பா இருக்காங்க அவன் தம்பி.
உன் தம்பி வந்து உன் கலர்ல இருக்கான்.
அப்படியா?
அவர் தம்பி கலர் வேற.
அப்படியா?
ஆமா, அவர் நிறத்த மாதிரி தானே இருக்கு.
ஏ கூறுகட்ட போயில,
கோயில் கூட அதுமா டவுசர் போடாம கூட்டு வந்திருக்கிய.
உனக்கு கொஞ்சம் மானம் இருக்கா?
அதானே.
டவுசர் போட்டு வந்திருக்க
கூட்டம் இவ்வளவு பொம்பளைய கூட்டம் இருக்க ஒரு டவுசர் சட்டையை போட்டு கூட்டு வரக்கூடாது.
இருக்க. நான் டவுசர் சட்டை எடுத்து கொடுத்துருக்கேன், அவன் போடாம அவசரத்துல வந்திருக்கான்.
பீரோல வச்சுட்டு வந்திருக்கியோ?
ஹீரோவில் வச்சுட்டு வந்திருக்கான்.
அப்படியா?
கூறுகட்ட போய் டவுசர் போட்டோம் போய்.
அவனுக்கும் அறிவில்லை, உனக்கும் அறிவில்லை.
எனக்கு அறியல. கரெக்டு.
நம்ம தான் போறோம்னா அவனுக்கு போட தெரியாத, ஒரு டவுசரை எடுத்து போட்டு கொடுத்துட்டு வருவோமே அப்படின்னு உனக்கு அறிவில்லாம போச்சு.
ஆமா ஆமையா.
ஐராம் போய் தான் அண்ணன் போயிட்டான்.
அவனும் அண்ணன் தான் போயிட்டான், நம்மளாவது போட்டுக்கிட்டு போவோம்னு அவனாவது நினைக்கானா?
ஆமா, அவனுக்கும் கூறு கிடையாது.
அவனுக்கும் கூறு இல்லை.
சரி,
நாளைக்கு வரும்போது சாயங்காலம் ஒரு சட்டையை போட்டு கூட்டுவா என்ன?
எடுத்து போட்டு கொடுத்து வருவோம். சரி,
அப்ப இந்த நாகக்கன்னியாகப்பட்டவள் நாகராயா அது பாட்டு இருக்கு சொன்னதுக்கா
போய் டவுசர் போட்டு ஓடியா.
அதுக்கு அடிச்சு வருது அவள.
ஆமா.
அப்ப நாகராஜனை அழை.